இவங்க வந்து எங்கள் பெரியப்பாவோட பிள்ளைங்க, எனக்கு வந்து அக்கா. நான் இந்த இறை பணியில் இந்த விஷயங்களில் இருக்க, நான் ஏற்கனவே அங்கே ரொம்ப போக மாட்டேன், அங்கே எப்போமாச்சும் தான் போவேன். இந்த விஷயங்களில் வந்ததுலேருந்து எல்லாருக்கும் தெரியும், எனக்கு எங்கேயும் போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இங்கே ரொம்ப உள்ளுக்குள்ளே என் மகா இப்படி வரையில நான் அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்டு தான் எல்லா விஷயங்களும் செய்யணும். இறப்பில் இருந்து எல்லா விஷயங்களுக்கும் அகத்திய பெருமானோட அனுமதி கேட்கணும். அதனோட தாக்கம், அதனோட இதெல்லாம் பூஜை முறைகளை எவ்வளவோ நாட்கள் தடைபட்டு நான் நிற்கக்கூடிய விஷயங்களாகும். எங்கள் அப்பா இறந்ததுக்கு இது தேங்காய் உடைக்கிறதை நிப்பாட்டி இன்னும் அது தேங்காய் உடைக்காமல் இருக்குது சபையில். இது நாள் வரைக்கும் எத்தனையோ வருடங்கள் ஆயிடுச்சு. அப்படிலாம் இறைக்குள்ளே பயணப்பட்டு இருக்கிறதுனால எங்கேயும் நான் நல்ல விஷயங்களுக்கு எதுக்கும் போகக்கூடாதுன்னு சிவபெருமானோட ஆணை. நீ வந்து உலக நன்மைக்காண்டி பிறப்பி எடுத்திருக்கிறதுனால எந்த நல்லது கெட்டது எதுக்கும் போகக்கூடாது, என்ன விஷயங்களும் வாங்கி யார்கிட்டையும் சாப்பிடக்கூடாது, யாரோடைய அன்புக்கும் பாத்தியமாக நீ இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நிலை. இப்போ அதை எங்கள் பிள்ளைகிட்ட கூட மனைவி மக்கள்கிட்ட கூட அந்த நிலை தான் கடைப்பிடிக்கி அது உயர் சூட்சமம். அது அகத்தியருக்கு, சிவபெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு தெரியும். நீ முற்றும் துறந்தவன் அல்ல, முழுவதும் துறந்தவன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கூறின உரைக்குள்ளே இருக்க உரை கூற்று வந்து உலகறிஞ்ச உண்மை, இந்த உயர் சபை அறிஞ்ச உண்மை. இருந்தபோதும் எல்லாருக்கும் வந்து அந்த இன பந்துக்கள், அந்த உறவினர்கள், இரத்த வழியினர்கள்னு ஒரு நிலை இருக்கும். அதை நான் வந்து எல்லா விஷயங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுனால நான் இங்கே இருந்தே எல்லா விஷயங்களையும் நான் கிரகிச்சுக்கிடுவேன். அதனோட நிலை என்ன அப்படிங்கிறது என்னையால் புரிய தெரியும். அவங்களோட வாழ்ந்தும் வாழாமல், பார்த்தும் பார்க்காம, கேட்டும் கேட்காம இருக்கக்கூடிய அந்த அந்த நிலை வந்து அகத்திய பெருமான் எனக்கு கொடுத்துருக்காரு. இல்லறத்திலே இருந்தாலும் இல்துறவு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை, எல்லாரோடையும் இருந்தாலும் இல்லாத ஒரு நிலை, பட்டும் பட்டும் கேட்டு கேட்காம பார்த்து பார்க்காம இருக்கிற நிலையில் பக்கத்தில் இருக்கிறவங்க அண்ணன் தம்பியை மாமச்சனும் எல்லா விஷயங்களும் தெரிய வரும். ஆனால் தூரத்தில் உள்ளவங்கள எடுத்தேறி போய் இல்லம் சென்று உள்ள அந்த அவங்க வீட்டில் இருந்து அந்த விருந்து உபச்சார நிலைகளில் கலந்து கொள்ளாத ஒரு நிலை இல்லதுனால ரொம்ப வருஷமாக பார்க்கல. இங்கே சபையோட நிகழ்வு எப்படின்னா தெரியும். அகத்திய பெருமான்ட்ட ஆசி வாங்கன்னா கோமாதா பூஜை பார்க்கணும், உயர் நூல் பிடிக்கணும், ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்த போதிலும் அந்த விஷயங்களை வந்து அகத்திய பெருமான் திருவடியில் பயணத்தை சமர்ப்பணம் செய்து இவங்க வந்து அகத்திய பெருமானை வணங்கி நிற்காங்க. அகத்திய பெருமானோட அந்த அனுகிரகத்தை பெறதுக்கு அவங்க வேண்டி நிற்காங்க. ஓம் அகத்தீசாய நமக. சென்னையில் இருக்காங்க. பல்லவதேயம் மல்லிகா அக்கா வேறு, நீ வேறு நாகராஜன்.
அவங்க பிள்ளைய வளர்ந்தது வச்சது எல்லாம் எனக்கு தெரியாது. நல்லா பையனாக இருக்கான், அடையாளம் தெரியல. மகா கல்யாணம் முடிஞ்சிருக்கு. உள்ளே போகல, வெளியே இருந்து அவ ராஜியும் யாரும் போயிட்டு வந்தாங்க. நான் வெளியே நின்றுக்கிட்டேன். எங்கள் பெரியம்மா மட்டும் இருந்தது பார்த்துட்டு போயிட்டேன். அது கூட இவங்களுக்கு கோவம் தான். பல விஷயங்களில் எங்கள் அண்ணன் இறந்ததுக்கு போல் அது இவங்களுக்கு அந்த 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 அந்தம்மா கோவம், அது ஊர் ஊராக வஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அது எல்லாத்துக்கும் அகத்திய பெருமான் வந்து ஆசி கொடுப்பாங்க. நீங்களும் வந்து ஆசி வாங்கிக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஆதிநிலை உயர் ஞான சபையை தன் சபையாய் தன் இல்லமதை சபையாய் ஏற்ற ஒரு மானிடன் சித்தனாய் சித்த நிலையிலிருந்து மேம்பட்டு ஞானியாய் ஞான நிலைக்குள் இருக்கும் அற்புதமான இறை சூட்சமத்தை சிவத்தின் மூலமாக பெற்று சிவமாய் வரம் பெற்று சிவமாய் அமரும் வரம் பெற்று சிவமாற்றும் திருக்கைலாய பணிதனை தன்னுடைய தவ இல்ல நிலையிலிருந்து ஆற்றலாக முர்த்திகதி மோட்சகதி நற்கதி வழங்குகின்ற திருக்கைலாய பணிதனை ஏற்று நிற்கின்ற அப்பணிதனை அப்பனின் மூலமாக பெற்ற சிவமகா வாலை சித்தனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு இந்நிலைகளெல்லாம் பெற வேண்டும் எனில், இந்நிலைகளையெல்லாம் ஒருவன் பெற வேண்டுமெனில் இழந்து நிற்க வேண்டும் ஒரு நிலையை. அவ் இழந்து நிற்கின்ற நிலை கூட இழப்பதற்கு தயாராய் இருந்த பொழுதும் இடம் விட்டு இடம் அகன்று விடு என்று அகத்தியன் உரைத்த பொழுது இவன் இல்லறமதில் இருந்தே நல்லறம் ஆற்ற வேண்டும், உலகிற்கு நல் உய்யநிலை பரப்ப வேண்டும் என்ற நிலையோடு அகத்தியன் இல்லமதிலிருந்து இவன் பணியாற்றுவதற்கு வழங்கிய அனுமதியின் பால் இல்லத்தை சபையாக மாற்றி நல் யுகமாற்ற நிகழ்வு பணிதனை ஆற்றிக்கொண்டிருக்கும் சித்தனுக்கு அகத்தியன் ஆசிகள் வழங்கி. உள்சென்று ஆழ்நிலை சென்று அகத்தியன் உரையாடினோம் எனில் அகத்தியன் கண்களிலிருந்து நீர் வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஏனெனில் ஒரு மனிதன் இகலோகத்தில் வாழ்கின்ற ஒரு நிலை, தன் உறவாளர்கள், சகோதரர்கள், சொந்த பந்தங்கள் இவர்களோடெல்லாம் இணைந்து வாழ்கின்ற ஒரு நிலை, அந்நிலைகளையெல்லாம் வாழும் காலமதில் தன் இளவயதில் இள நிலை கொண்ட தன் மனைவி மக்களோடு இளவயதில் வாழை நிலையில் இவன் இழந்த இழப்பிருக்கின்றதே. அகத்தியன் காட்டிய வழி, அகத்தியனை பிடித்த இறுக பிடித்த அந்நெறிமுறை, அகத்தியன் காட்டிய நெறிமுறை தவறாது சென்ற அற்புதமான பயணம் அது. அகத்தியன் உரைக்கின்றோம், ஜீவ நாடிகளிலிருந்து அகத்தியன் காட்டிய வழிதனை மீறாதிருந்த நிலைக்கு, தவறாதிருந்த தவநிலைக்கு, தவறாமல் சொன்ன தலங்களிலெல்லாம் சென்ற தவ பலனுக்கு பெற்ற அற்புதமான பரிசு அகத்தியன் உடனமர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளில் உரையாடிய சித்தர்களும் தேவர்களும் இறையும் அகத்தியனும் உடன் அமர்ந்து இயல்பு நிலையில் உரையாடுகின்ற ஆற்றலை பெற்றவன் சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலை எங்கிருந்து பெற்றான்? உலகோர்க்காக பெற்றான். தன் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு முன்னோர் மூத்தோர்களெல்லாம் இவனாற்றிய நற்புண்ணிய நிலைதனை ஒட்டுமொத்தமாக ஏற்று பெற்ற ஒரு சிவமகா வாலை சித்த வடிவமாக ஏற்று பெற்றான் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். அந்நிலை எங்கிருந்து வருகின்றது? தனக்குள் தன்னை தாரை வார்க்கின்ற பொழுது வருகின்றது என்று அகத்தியன் உரைப்போமே. அவ்வாறு தாரை வார்ப்பது எதற்காக? உலகோர்கள் நல்நிலையில் உயர வேண்டும், வாழ வேண்டும் என்ற ஒற்றை வார்த்தை. சித்தர்களெல்லாம் தேவர்களெல்லாம் அசரீரியாக சூட்சமமாகத்தான் பணியாற்றுகின்றார்கள். இகலோகத்தில் கலியுகத்தில் களிமாற வேண்டுமெனில் கலியுகத்தில் ஒரு தலத்தில் அமர வேண்டும் அல்லவா? அத்தலத்தில் அமர்ந்தவனோடு அமர வேண்டும் அல்லவா? அவன் எவ்வாறு இருக்க வேண்டும்? அமரர் படை தலைவன் போன்ற அற்புத கீர்த்தி பெற்றவனாக இருக்க வேண்டும் என்னும் காரணத்தால் அக்கீர்த்தி கொண்டவனோடு அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தலத்தில் தான் வந்தமர்ந்து அவனோடு அவனுக்குள் அவனாய் அமர்ந்து அகத்தியன் ஆற்றுகின்ற பணிகளிலே இவன் ஆற்றிய உலகோர் நல்நிலை கொண்டு வாழ வேண்டும் என்ற நல் எண்ணம் அத்துணை உறவாளர்களின் இல்லங்களுக்கும் சென்று அடைந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இவன் இங்கிருந்து வாழ்த்துகின்ற வாழ்த்தொலி இவன் மனதிற்குள் ஆழ்நிலையில் நினைத்தால் போதும் அவர்கள் இல்லம் சுபிட்சமடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதுவே வந்து அமர்ந்தவர்கள் உரைத்த உரையாடல்கள் எல்லாம் ஒரு சான்று. இது சிறு தூசி, இது சிறு துளி. வந்து உரைத்தவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள். ஆளி நாடு நகரம் தாண்டி இவனை கண்டு கொண்டு இருக்கின்றார்கள். இல்லமதில் பூஜை அறையில் அவர்கள் காட்சியாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு இவனை தன் உறவாளனாக, மைந்தனாக, சகோதரனாக, தோழனாக, தன்னுடைய பேரனாக, பேத்தியாக, தன் மருமகனாக, மகனாக பெற்றவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்சத்திற்கு புண்ணியத்தை செய்பவனை வழங்கி இருக்கின்றீர்கள் நீங்கள் என்று முன்னோர்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன். ஒட்டுமொத்த பிரபஞ்ச வடிவ புண்ணியங்களை எல்லாம் சேகரிக்கக்கூடிய, கிரகிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவன்தான் உங்கள் உறவாளன் என்று அகத்தியன் மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
குலதெய்வம் மகிழ்வடையும் ஒரு சீடன் உயர்கின்ற பொழுது, ஒரு சித்தனாக உயர்கின்ற பொழுது, சபை நாடி வருகின்ற ஒரு சீடனோடு குலதெய்வம் வந்து மகிழ்வடைகின்றது. ஏனெனில் நன்னெறி காட்டுகின்ற ஞான சபை நோக்கித்தான் இவன் செல்கின்றான், நன்னெறி கொண்ட ஞானவானோடு தான் இவன் வலம் வருகின்றான் என்ற நினைவிற்குள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு இவன் சாதாரண நிலை கொண்டவன் அல்ல அகத்தியன். யாம் புகழுக்காக உரைக்கவில்லை, பேருக்காக உரைக்கவில்லை, இவனை வாழ்த்த வேண்டும் என்று உரைக்கவில்லை. உண்மையை உரைப்பதே அகத்தியனுடைய வாக்கு என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நிச்சயமாக உலகிற்கு பணி செய்பவன், பிரபஞ்சத்திற்கு பணி செய்பவன் இங்கில்லை, ஆளி நாடு நகரம் தாண்டி நடக்கின்ற அத்தகைய வன்முறை போர்களெல்லாம் முடிவுக்கு வர வேண்டும் என்று உள்ளுக்குள் வேண்டுகின்றானே, அவ்வேண்டுதலும் நிறைவேறி கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்றான் போரினால் வடிக்கின்ற குழந்தைகள் தன்னுடைய பசி உணவுக்காக ஏங்குகின்ற அந்நிலை கண்டு கண்ணீர் வடிக்கின்ற ஒவ்வொரு சீடனும் உத்தமனே ஞானியே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு வடிக்கின்ற கண்ணீரை தடுத்துக் கொள்வதற்குரிய ஆற்றலை வைத்துக் கொண்டிருப்பவன் தான் சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நடந்த அற்புதமான பாரதத்தின் மேல் தொடுத்த வன்முறையாளனுடைய அற்புதமான அத்தகைய நிலையை தன்னுடைய பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக தடுத்து நிறுத்தியவன் சிவமகா வாலை சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்ல ஆன்மீக தத்துவங்கள் சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் அரசாளுகின்ற பரத பூமியை நோக்கி தொடுத்த அத்தகைய ஊழ்வினை கர்மவினை அத்தகைய நிகழ்வினை வீழ்த்தியவன் சிவமகா வாலை சித்தன்.
ஓம் அகத்தீசாய.
அதனை சீடர்கள் கண்டார்கள், கண்ணார கண்டார்கள், இவன் சென்றதை கண்டார்கள், அந்நிகழ்வை தடுத்து நிறுத்தியதை கண்டார்கள் என்று உரைக்கின்றோம். இத்துணை ஆற்றலையும் பெற்ற ஒரு உறவாளனை பெற்றவர்களை அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உறவாளர்கள், இவன் தோழர்கள், சகோதரர் சகோதரிகளுக்கெல்லாம் அகத்தியன் யாம் இவனை எமக்கு கொடுத்த உங்களை வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இவனை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்த முன்னோர் மூத்தோர்களை வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன். பிரபஞ்சத்திற்கு கொடையாய் கொடுத்திருக்கின்றீர்கள், அக்கொடை அகத்திய கொடையாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. இத்தகைய பாரத நாடு மட்டுமல்ல, ஆளி நாடு நகரம் தாண்டி இவனை உயிராய் மதித்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான ஜீவன்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன.
ஓம் அகத்தீசாய நம.
இவன் வெறும் மானிடன் அல்ல, 6 அடி 5 அடி உயரமுள்ள மானிடன் என்று எவரும் எண்ணிவிட வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இவனுக்குள் பிரபஞ்சம் குடிகொண்டிருக்கின்றது. பிரபஞ்சம் என்றால் என்ன? ஒட்டுமொத்த அத்துணை ஆற்றலும் குடிகொண்டு இருக்கின்றது. இவனை பெற்றவர்களே அகத்தியன் யாம் மகிழ்வோடு ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவர்களுடைய அனுக்கிரக நிலை, சரணாகதி நிலை, இவன் மேல் கொண்ட பற்று பாசம், இவன் மனம் குமுறுவதை அகத்தியன் கண்டிருக்கின்றோம். அங்கு செல்ல இயலவில்லை, செல்ல வேண்டும். ஆனால் அகத்தியன் இட்ட கட்டளையை ஏற்று இவன் மனதிற்குள் அனுக்கிரக ஆசிதனை வழங்கியதை அகத்தியன் கண்டிருக்கின்றோம். ஏனெனில் பிரபஞ்சத்தை அறிந்தவன் அகத்தியன், பிரபஞ்சத்தை உள்ளுக்குள் வைத்திருப்பவனை அறிந்து கொண்டிருப்பவன் அகத்தியன் என்று உரைக்கின்றோம். அவ்வாறு இவன் மூலமாக ஆற்றல் அனுக்கிரக நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றுகின்றவாறு அகத்தியன் யாம் நல் நிலை கொண்டு அனுக்கிரக நிலையோடு செல்கின்ற தளங்கள் தடங்களிலெல்லாம் ஏற்படுகின்ற தடைகள் நீங்கி கர்ம வினைகள் ஊழ் வினைகள் படிப்படியாக நீங்கி சபையோடு சித்தனோடு தொடர்பில் இருக்கின்ற அற்புதமான அத்தகைய சரணாகதி நிலைக்கும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிறு குழந்தை நிலைகளிலிருந்து வயோதிய நிலை கொண்ட இவன் உறவாளர்கள் யாவருக்கும் வந்து நிற்கின்ற தங்களுக்கும் அகத்தியன் யாம் அனுக்கிரக நல்லாசிகளை சத்ரு சம்கார சடாச்சர சரவணபவ அட்சரம் கீழிறங்கி சுற்றி வருகின்ற அத்தகைய அட்சரத்தினை உங்களது இல்லத்தில் அமர வைத்து செல்லும் பொழுது இவனிடம் இவன் கரமதிலிருந்து திருநீரும் வேலும் பெற்று சென்று இல்லமதில் வைத்து வணங்கி வாழ்த்தி வருகின்ற பொழுது உங்களை வாழ்த்துவான் இங்கிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் வாழ்த்தி மகிழ்கின்றது. முன்னோர்களையும் மூத்தோர்களையும் உறவாளர்களையும் தொடர்பாளர்களையும் இவன் வராத நிலைதனையும் ஏற்றுக்கொண்டு இவனை ஏற்றுக்கொண்டு சகிப்புத்தன்மையோடு வலம் வருகின்ற அந்நிலையையும் அகத்தியன் யாம் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றோம், வாழ்த்துகின்றோம் என்று கூறி இவனை பெற்றவன் அகத்தியன், அகத்தியனை பெற்ற அகத்தியனை பெற்ற பெற்றவனை பெற்ற உங்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகதீசா. ஓம் அகத்தீசாய நம. இந்த இது அவர் எங்க உங்கள் வீட்டுக்காரு? ஆ?
திருச்சபை நோக்கி இவ்வண்டல்வனம் மாநகரில் ஏற்படுகின்ற நற்விழா காண வந்து நின்று அமர்ந்திருக்கும் உறவாளனை காண, அற்புதமான இறையாளனை காண, இறையாய் ஆண்டு கொண்டிருப்பவனை, பிரபஞ்சத்தை ஆண்டு கொண்டிருப்பவனை காண வந்து நிற்கின்ற இவன் உறவாளருக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வணங்கி வாழ்த்தி மகிழுங்கள் பிரபஞ்சத்தை, தன்னோடு இணைந்தவர்களை உயரச் செய்யுங்கள், தர்ம சீல நிலை கொண்டு வாழுங்கள், மனித நேயம் கடைப்பிடித்து வாழுங்கள். மனிதனுக்குள் தான் சிவம் அமர்ந்திருக்கின்றார். நேயம் அதை கடைப்பிடிக்கின்ற பொழுது அவன் சிவநேயனாக மாறி சிவமாக வலம் வருகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிகளை அகத்தியன் யாம் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தான தர்ம கைங்கரிய நிலைதனை ஏற்று தன்னால் இயன்ற பொருளீட்டல், பொருளீட்டல் இல்லை எனில் உடல் உழைப்போடு உடல் உழைப்பு முடியவில்லை எனில் ஞான வார்த்தைகளை, சபை பற்றிய ஞான வார்த்தை, சபை பற்றிய ஞான வார்த்தைகளை தன்னோடு இணைந்தவர்களிடம் உச்சரித்து உரைத்து ஆற்றல் கொண்டு அவர்களுடைய கர்மவினை நீங்குவதற்குரிய பணியாற்றுகையில் அற்புதமான பிரபஞ்சமகா பணியே அதுவே என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பணிதனை ஏற்று நின்று அற்புதமாய் வலம் வந்து சிவசபையினுடைய அனுக்கிரக நிலைதனை திருப்புனர்ஜென்ம கோமாதா பூஜையில் பெறுகின்ற பலனை யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேண்டுதல் நிலை இருக்குமெனில் உள்ளூர வேண்டி நின்று எக்குறை தீர வேண்டும் என்று வேண்டி திருநீற்று சாம்பலையும் வேலினையும் இல்லமதில் பூஜை அறையில் வைத்து பிரம்ம முகூர்த்த வேலைதனில் மூவேலு முறை அகத்திய நாமம், சிவமகா வாலை சித்த நாமம், பிரபஞ்ச மகாசபை நாமத்தினை ஏற்று நின்று வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக நிலை மாறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. நீ பண்ணுமா?